காரக்குழம்பு மிளகு போட்டு எப்படி வைக்குதுன்னு பார்க்கலாமா? புளி கரைச்சி இதை மாதிரி வச்சுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், கடுகு, மிளகு. ஒரு கடாய் காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்சோன்னா வெங்காயம் போட்டு வதக்கிடுங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது. இதை மாதிரி நீட் நீட்டாக அரிஞ்சுங்க. தக்காளியும் போட்டு வதக்கிடுங்க. அதுலேயே ரெண்டுமே நல்லா வதங்கக்கூடாது, பாதி அளவு தான் வதங்கணும். இதை மாதிரி வதங்கின உடனே மிளகு போட்டு மிளகையும் போட்டு கொஞ்சம் வதக்கிடுங்க. அதில் அதையும் சேர்த்து வதக்கிடுங்க அப்படியே. இந்த காரக்குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது மிளகை கடித்து சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். பதார்த்தம் எதுவுமே தேவையில்லை, இந்த காரக்குழம்பு மட்டும் சாப்பிட்லாம். சிம்மிலே வச்சு வதக்கணும். வதங்கிடுச்சா? இப்போ புளி கரைச்சி வச்சதை எடுத்து அதில் ஊற்றிடுங்க. உப்பும் சேர்த்துருங்க. மஞ்சாத்தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு கலக்கிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. தட்டு போட்டோன்னா கொதிச்சிடுச்சு குழம்பு. இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். அதனால் திருப்பி தட்டு போட்டு மூட்டு நல்லா கொதிக்கட்டும். ம் தண்ணியாக இருக்குது. இப்படியும் இறக்கலாம், சிலருக்கு திக்காக வேணாலும் இறக்கலாம். இன்னும் கொஞ்சம் குழம்பு கொதிக்கணும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். மிளகு போட்ட காரக்குழம்பு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.